நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல 599 ரூபாய் செலுத்தினால் 10 லட்சம் காப்பீடு பெறலாம் என்ற தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்திய அஞ்சல் துறையில் 599 ரூபாய் காப்பீடு செலுத்தி 10 லட்சம் ரூபாயும், 799 ரூபாய் காப்பீடு தொகைக்கு 15 லட்சமும் விபத்து காப்பீடு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கான சிறப்பு முகாம் நாளை, அதாவது பிப்ரவரி 28ஆம் தேதி கோவை கோட்டத்தில் உள்ள அனைத்து அஞ்சலகங்களிலும் நடக்கிறது. பொதுமக்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளனர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அஞ்சல் துறையிலிருந்து ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று வெளியாகி இருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 599 ரூபாய் காப்பீடு தொகைக்கு 10 லட்சம் ரூபாய் வரைக்கும், 799 ரூபாய் காப்பீடு தொகைக்கு 15 லட்சம் ரூபாய் வரைக்கும் விபத்து காப்பீடு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது வந்து கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அஞ்சலகங்களிலும் பிப்ரவரி 28ஆம் தேதியான நாளை சிறப்பு முகாம் நடக்கிறதுக்கு இருக்கு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க.